நண்பர்களே, எங்கள் ஊரில் இன்றைக்கி செம மழை, வேறு லெவல் கிளைமேட்டு. சமீப காலமாக அதிகமாக வெயில் அடிச்சிச்சு, எங்களால் தாங்கவே முடியல. திடீர்னு காலையில் மழை வரும்போது அதை பார்க்கும்போது வேறு லெவல். அந்த மேகமூட்டத்தை பாருங்களாம், உண்மையிலே சொல்லணும்னா வேறு லெவல். திடீர்னு மழை வருது, செம. இன்றைக்கி ஜாலியாக விளையாடணும். ஜாலியாக அந்த மழை தண்ணியில் குளிக்கும்போது உண்மையில் வேறு லெவலுங்க. எவ்வளோ பெரிய ஊரில் இருந்தாலும் நம்ம கிராமத்தில் இருந்து அந்த இயற்கையான ஒரு மழையை ரசிக்கும்போது அதை விட இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. எவ்வளோ கவலையாக இருந்தாலும் இந்த இயற்கையாக மழையை அந்த மழை வரும்போது அதை பார்த்து ரசிக்கும் போது எவ்வளோ பெரிய கவலை இருந்தாலும் உண்மையிலே அது மறைஞ்சு போயிடுங்க. வேறு லெவல் கிளைமேட்டு. அப்படியே காலையில் அப்படியே தோட்டத்துக்கு போகும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு மழை வந்துச்சு. அதெல்லாம் அப்படியே வேறு லெவல். உண்மையிலே சொல்லணும்னா வேறு லெவல். கிராமத்தில் இருக்கிறதே என்றைக்குமே அது ஒரு மகிழ்ச்சி தான். Thank you friends. பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போதும் நான் உங்கள் P G S Anand. Bye friends.